20 ஓவர் போட்டியில் ஒரு மிகப்பெரிய சகாப்தம் பண்ணியிருக்காருங்க நம்ம Abhishek Sharma. 47 பந்தில் செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணார் அதிவேகமாக. இந்த நிலையில் ஒரே போட்டியின் மூலம் அவருக்கு 10 கோடி வந்துட்டு பிரைஸ் கொடுத்துருக்காங்க எஸ்ஆர்ஹெச் டீம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. ஒரு இளம் பிளேயரை இப்படி தாங்க என்கரேஜ் பண்ணணும். மேலும் பார்த்தீங்கன்னா அதாவது David Warner, Pat Cummins, Ricky Ponting, Australia முன்னாள் வீரர்கள், இன்னாள் வீரர்கள் அனைவருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, India 50 over world cup win பண்ணணுமா, டெஃபினட்டாக இவர் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கினா இந்திய அணிக்கு தான் வேர்ல்டு கப் என்றும் பேசியிருக்காங்க. அதாவது இவரை பார்க்கும்போது 2000 ஹெய்டன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தொடக்க வீரர்ல இறங்குவாருங்க, அந்த பீமன் மாதிரி இருப்பார். அவர் வந்தாலே எதிரணிக்கெல்லாம் ஒண்ணுக்கு போயிரும், ஓகேவா, வீசி விட்டுருவார் சிக்ஸர் பவுண்டரியெல்லாம். அந்த மாதிரி தான் Abhishek Sharma வளர்ந்து நிற்கிறாரு. செம்ம ஆம்பவர் இருக்கு, உடம்ப நல்லா ஜிம் ஏற்றி வேற லெவலில் பெரிய ஆள் ஆயிட்டாருங்க. கட்டு சட்டா இருக்காருன்னு வைங்களேன், ஒரு பிராக்லஸ்னர் மாதிரி. இவரை வந்துட்டு இந்த பையனை விட்டுறாதீங்க. ODI format, T20 format வந்துட்டு இவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்க, அரசியல் பண்ணிட வேண்டாம். சேம் டைம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இவருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுங்க. எப்படி உங்க டீம்ல சேவாக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தீங்களோ அந்த மாதிரி உனக்கு என்ன வருது டம்மு டுமு டுமு டுமுன்னு அடிக்கிறதா அந்த மாதிரி நீ அடி, ஃபுல் லைசன்ஸ் வந்துட்டு கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டா T20 world cup India win பண்ண மாதிரி 50 ஓவர் வேர்ல்டு கப்பும் இந்தியா வின் பண்ண 100% வாய்ப்புள்ளது இவர் ஒருவரால் என மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க. அதாவது ட்ரெண்டிங்ல இந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்துட்டு நாங்கள் பார்க்கவில்லை என்றும் ஆஸ்திரேலியா முன்னாள் இன்னாள் வீரர்கள் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன்னா பேட் கமின்ஸும் இவரும் ஒரே அணி தானே, IPL SRH team. இவருக்கு மட்டும் நான் பவுலிங்கே போட மாட்டேன், பவுலிங் போட மிகப்பெரிய லெவலில் பயப்படுவேன். பட் அந்த பயத்துக்கு காரணம் நேற்று விளையாண்ட இன்னிங்ஸ் தான் என்றும் பேட் கமின்ஸ் பேசியிருக்காருங்க. இந்த பையன் வந்துட்டு பயப்படவே மாட்டாப்புல, எல்லா பாலையும் சிக்ஸர் அடிக்க தான் நினைப்பாரு. 20 ஓவர் ஃபார்மேட்டில் வந்துட்டு 160 170லாம் இவருக்கு பிடிக்காதாமாங்க. அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு 300 ரன் அடிக்கணும் அந்த மாதிரி தான் இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டே களத்தில் இறங்குவாராமா. அதாவது அப்துல் கலாம் சொல்வார் இல்லையா, பெரிய கனவா காணுங்கன்னு, அந்த மாதிரி பெரிய கனவு கண்டதுனால தாங்க இவர் மிகப்பெரிய ஆழச்சிறந்த பேட்ஸ்மேனாக உருவெடுத்திருக்கார் என்றே சொல்லலாம். ஜிம்பாப்வேவை ஒரு 47 பந்தில் தூசி தட்டி விட்டார் என்றே சொல்லலாம் Abhishek Sharma. இந்த நிலையில் வந்துட்டு அதாவது rohit sharma, விராட் கோலி அனைவருமே மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க. ஏன்னா அடுத்து 50 ஓவர் வேர்ல்டு கப் 2025ங்க ICC tournament நடக்குது, அதுவும் வேர்ல்டு கப் தான், ஓகேவா. அந்த தொடர்லையும் அபிஷேக் சர்மாவுக்கு டெஃபினட்டாக வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பிசிசிஐ ஒரு தரமான முடிவு எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். மேலும் இந்த பிளேயரை என்கரேஜ் பண்ண எஸ்ஆர்ஹெச் டீம்ல தானே இருக்காரு, ஏன்னா மெகா ஆக்ஷன் வேற நடைபெற உள்ளது. இவர் வந்துட்டு வேற டீமுக்கு போயிடக்கூடாது, வேற டீம் வந்துட்டு இவரை ஃபோக்கஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நல்லா விளையாண்டா அந்த எம்ஐ டீம் பக்கியை வந்துட்டு எடுத்து போட்டுருவாங்க என்று சொல்லாங்க, மிகப்பெரிய கோடியை போட்டு. இந்த நிலையில இவரை என்கரேஜ் பண்ணும் விதமா அடுத்த வாயில் அடிக்கிறது தான் எம்ஐ டீம், ஓகேவா. ஹர்திக் பாண்டியா எப்படி ஜிடி டீம்ல இருந்து கொண்டு வந்தாங்க, பட் அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு எஸ்ஆர்ஹெச் டீம் இவரோட இன்னிங்ஸை பார்த்துட்டு பிரமிச்சு போய் 10 கோடி பிரைஸ் கொடுத்துருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது அபிஷேக் சர்மாவுக்கு கூஸ் பம்பா இருக்கு. வெறும் 47 பந்தில் சதம் அடிச்சு 10 கோடி சம்பாரிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. மேலும் அதாவது நம்ம வெளிநாட்டு மண்ணில் அதிக இலக்கு ஸ்கோர் நிர்ணயம் பண்ணது இதாங்க. 234 ரன் செட் பண்ணியிருக்கோம். டெபியூ மேட்ச் இரண்டாவது மேட்ச்லேயே ஆல் கண்ட்ரி பேட்ஸ்மேன்களை ஓவர்டேக் பண்ணி 20 ஓவர் ஃபார்மேட்டில் தனது ரெண்டாவது போட்டியில் சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Abhishek Sharma சேம் டைம் ஒரே போட்டியில பல கோடிக்கு அதிபதி ஆயிருக்கார் என்றே சொல்லலாங்க.